கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பான சபையின் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாரத்தின் முதல் நாள் இந்த கால வேளையிலும் தேவ சமூகத்தில் சோதரம் கர்த்தரை ஆராதிக்க ஆண்டவர் தந்த ஜீவன் சுகபலனுக்காக ஆண்டவரை நன்றி நிறைந்த இருதயத்தோடு அவரை துதித்து அவரை மையப்படுத்துகிறேன். ஸ்தோத்திரம். அநேக வேளைகளிலே நினைக்கும் போது சில வேளையிலே ஆராதனையிலே பங்கெடுக்க முடியுமோ இல்லையோ என்கிற சூழ்நிலை இருக்கிறது. ஆனாலும் கிருபையாய் இந்த நாளிலும் தேவ சமூகத்தில் வந்த அவரை துதிக்கத்தக்கதாக கர்த்தர் செய்த நல்ல கிருபைகளுக்காக இரக்கங்களுக்காக நன்றி நிறைந்த இருதயத்தோடு அவரை துதித்து அவரை மையப்படுத்துகிறேன். நீங்களும் கூட உங்களுக்கு ஆண்டவரை குறித்து ஒரு வார்த்தை சாட்சி சொல்ல நீங்கள் விரும்பினா அதுக்கு முன்னதாக அன்பு சகோதரர்களிடத்தில் நீங்கள் அறிவிப்பு கொடுங்க, இப்படி எங்களுக்கும் ஒரு சாட்சி சொல்ல வேண்டும் என்று உங்களுக்கு அதற்குள்ள சமயத்தை தருவார்கள். ஏதோ கதை சொல்லவோ காரியங்களை பேசவோ அல்ல, வந்து குறிக்கப்பட. ஏன்னா நமக்கு ஜீவனுள்ள வார்த்தைகள் நமக்கு கிடைக்கிறது. அதற்கு பங்கம் இல்லாமல், அதற்கு ஒரு இடரல் இல்லாமல் சுருக்கமான சமயங்களில் நம்ம எடுத்துக்கொண்டு ஆண்டவரை குறித்து மனிதர்களிடத்தில் சாட்சி சொல்வது தான் சொல்லுது தேவன் விரும்புகிறார், மனுஷன் அல்ல. தேவனே விரும்புகிற ஒரு காரியம். வேறு ஆண்டவர் நம்முடைய சொத்தையோ நம்முடைய வீட்டையோ நம்முடைய பணத்தையோ நம்முடைய ஒன்றும் அவர் நம்மிடத்தில் கேட்பதில்லை. நீங்கள் உலகமெங்கிலும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்கள் என்று சொன்ன அந்த பிரதான கட்டளையை நம்ம கொடுத்தார். இன்றைக்கு அநேகருக்கு பாருங்கள், சுவிசேஷத்தை கேட்க மனதில்லை. காலையில் எழுப்பி தன்னுடைய தொழிலுக்கு, அதாவது பூமியில் நம்ம வாழ்வதற்கு பணம் தேவை, அதை சம்பாதிப்பதற்காக கடன் செல்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் கொஞ்சம் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது இன்னும் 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 இன்னும், அது விசுவாசிகளை மட்டுமல்ல, அநேக ஊழியக்காரர்களை பார்க்கும்போது கூட அப்படியே செய்கிறார்கள். கோடிக்கணக்கில் சம்பாதித்து சொத்துக்களை சேர்த்து சோதரன் கடைசியாக என்ன ஆகுது என்று நமக்கே தெரியாது. கடந்த நாளில் வந்த சாம் டேனியல் அவர்கள் என்னோட மகனிடத்தில் பேசும்போது சொன்னார்கள், உங்கள் சபை நல்லா தான் இருக்கிறது, யாரிடத்துலையும் கொடுக்கக்கூடாது, ஆண்டவரை உங்களை கொண்டே நடத்துவார்கள், உங்களுடைய சபையில் இருக்கிற அருமையான தேவ பிள்ளைகள் மூலமாய் அது ஆண்டவர் நடத்துவார் என்று சொல்லி சொன்னதாக சொன்னான். பாருங்கள், சோத்திரம் நமக்கு இப்போ இந்த காலம் அப்படிப்பட்ட ஒரு காலம். சோத்திரம் விசுவாசிகளுக்காக இருந்தாலும் ஊழியக்காரர்களுக்காக இருந்தாலும் தலைமை போதகர்களுக்காக இருந்தாலும் பணம் என்கிற ஒரு அந்த காரியம் அவர்களை இழுத்து அந்த குறுக்கோழிக்கு நேராக நடத்துகிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஆனால் ஒரு காலத்தில் அப்படி இல்லை. கர்த்தருக்காக உழைத்தார்கள். சோத்திரம். நாம் ஆதியாகம புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் வாசிங்கன்னா 22ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, ஒரு ஏனோக்கு 65வது வயதில் ஒரு குமாரனை பெற்றான். அப்புறமாக 300 ஆண்டுகள் அவன் தேவனோடு சஞ்சரித்து குமாரர்களையும் குமாரத்திகளையும் பெற்றான் என்று நாம் பார்க்கிறோம். பாருங்க, அவன் தேவனோடு 300 ஆண்டுகள் அவன் குடும்ப வாழ்க்கை செய்து அதோடு அவன் தேவனோடு சஞ்சரித்து கொண்டான். அல்லேலூயா. எவ்வளோ மகிழ்ச்சியானது பாருங்க. அவன் தேவனோடு சஞ்சரித்தான். அவன் சந்தோஷத்தோடு கர்த்தர் அவன் எடுத்துக்கொண்டார். அவன் காணாமல் போனான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகள், நான் சில வேளையிலெல்லாம் நினைப்பேன், படுக்கையில் இருந்து கொண்டு நம்முடைய பின்னால் வாழ்க்கை என்னுடைய சினிமா போல அது நம்முடைய கண்களில் காணும். நம் பெற்றோரை பேணி இருக்கிறோமா? சகோதர சகோதரிகளை பற்றி நாம் சிந்தித்து இருக்கிறோமா? அக்கப்பக்கத்தில் உள்ளவர்கள், நண்பர்கள், உறவினர்கள், ஆண்டவருக்காக எதுவும் செய்திருக்கிறோமா? இதையெல்லாம் நம்ம சிந்திக்கும்போது நமக்கு ஒரு பூரிப்பு உண்டாகும், ஒரு சந்தோஷம் உண்டாகும். ஏதாவது நம்ம ஆண்டவருக்கென்று செய்திருந்தால் நம்முடைய இருதயத்தில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு. நம்முடைய வாழ்க்கை வந்துட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா குறைப்பட்ட நிலையில் காணப்படுவார் மேலே. நான் ஒருவேளை எனக்கு ஒரு மாமா ஆன மனுஷன் ஜெயசேரி ஆஸ்பத்திரியிலே வியாதியிலே படுத்திருந்தார். அவர் அந்த வியாதியை நான் பார்க்க போகும்போது அவரிடத்துல கேட்டேன். அவர் படுத்திருந்த போது விசுவாசியாக இருந்தார். ஸ்தோத்திரம் மாமா, நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கான்னு கேட்டேன். உடனே அவர் பதில் சொல்லியது எப்படி பாருங்க, அழ ஆரம்பித்தார். ஒரே அழுக, கண்ணீர் விட தொடங்கினார். ஏன்னா அவர் மரண காலம் சமீபித்தது. ஆனால் அவருக்கு ஒன்றும் பதில் சொல்ல முடியலை. ஏன்னா அவருக்கு தெரியும் அவர் நரகாக்கினிக்கு நேராக போகிறது அவருக்கு உணர்த்தப்படுகிறது. ஆகவே கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தார். நான் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. பிறகு என்ன செய்ய முடியும் பாருங்க. அப்படியே பாருங்க, சோத்திரம். ஒருவேளை அங்குள்ள சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டிருக்கலாம், அந்த அங்க பழக்க வழக்கங்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கலாம். ஆனால் தன்னுடைய இருதயத்தை தேவனுக்கு வாசம் பண்ண கொடுக்காத சூழ்நிலையிலே அவருக்கு அந்த சந்தோஷம் இல்லை, இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இல்லை, அந்த அன்பு, அந்த உணர்வு, அந்த அறிவு, அந்த அனுபவம் இல்லாதபடினாலே அவர் மனக்கசந்து அழ ஆரம்பித்தார். என் அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த பூமியில் வாழுகிற இந்த நாட்களிலே இந்த இயேசுவை நாம் அறிந்து கொள்வோமானால் அது ஒரு பெரிய உன்னதமான ஒரு ஆசீர்வாதம். ஆகவே இந்த நாட்களிலே நாம் ஆண்டவரை அறிந்து கொண்டு நமக்கு அருமையான ஊழியக்காரர்களை ஆண்டவர் தந்திருக்கிறார். சோத்திரம். நம்முடைய சபையிலிருந்து சோத்திரம் அன்பு சகோதரங்கள் நாளின் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதபடிக்கு கர்த்தருடைய ஊழியத்தை முழு மனசோடு அவர்கள் செய்கிறார்கள். நான் படுத்திருந்திருந்தாலும் அடிக்கடி நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், இந்த என்ன நடந்தது, எப்படி நடந்தது, என்னெல்லாம் சம்பவங்கள் சொல்லி சரியாக எல்லாம் விவரமாக அன்பு சகோதரன் ரவிச்சந்திரன் பேசுவார்கள். ஸ்தோத்திரம். மற்றவர்கள் வேலைக்கெல்லாம் போயிருப்பாங்க, அவன் கடையில் இருப்பதனால அவர்கிட்ட எப்போ பேசலாம் அந்த விவரங்கள் புள்ளி விவரங்களை விவரமாக சொல்வார்கள். நான் மகிழ்ச்சி அடைவேன், சந்தோஷம் அடைவேன். மழை என்றும் வெயில் என்றும் பாராமல் நம்முடைய தேவ பிள்ளைகள் வந்து கர்த்தரை ஆராதிக்கிறார்கள். ஒரு சிலர்கள் சொன்னால் பிஸ்னஸ் இருக்கலாம், அவர்கள் தொழில் இருக்கலாம். சோத்திர தொழிலை கொடுத்ததார் கர்த்தர், பலத்தை கொடுத்ததார் ஆண்டவர். அப்படி இருந்தும் கூட அநேகர்கள் சோத்திரம் அந்த நாளையும் ஆண்டவரை ஆராதிக்க தேவனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த நாளையும் அதையும் பயன்படுத்தி ஆண்டவரை கொடுக்காமல் அதை என்ன செய்ய கர்த்தரை வஞ்சிக்கிற ஒரு சுபாவம் அவளுக்கு இருக்கிறது. மேலே ஒரு வசனம் மட்டும் வாசிங்க விதத்தில். சூத்திரம். ஏசாயா 58:13-14. என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே பாருங்க, உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை நீ பேசாமலும் ஓய்வு நாள் மனமகிழ்ச்சியின் நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் அதை மகிமையாக எண்ணுவாயாக. அப்பொழுது கர்த்தருக்குள் நீ எப்படி இருப்பாய்? மனமகிழ்ச்சியாக இருப்பாய். நாம் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் இன்றைக்கு பாருங்கள், மனமகிழ்ச்சி இல்லை மேலே பாருங்கள். கடந்த நாளில் நான் படிக்கும்போது திருவனந்தபுரத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் மனைவி நல்ல ஸ்டேட்டஸ் உள்ள ஆள் தான், மனைவியை அவசர வார்டில் சேர்த்துருக்கு, மனசுக்கு குளுக்கோஸ் அது இதெல்லாம் போட்டுட்ருக்கா. அப்போ இவர் திடீரென்று ஓடி போய் அந்த குளுக்கோஸ் உயர எடுத்து மனைவியுடைய கழுத்தில் இறுக்கி மனைவியை கொன்று போட்டுக்கொண்டு திடீரென்று அங்கே மேலே தட்டுக்கு மேலே ஏறி தட்டிலிருந்து குதித்து கீழே விழுந்தார், சாடினார். சாடி அவரை கொண்டு அவசர வார்டில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அவரும் செத்தா மனைவியும் செத்தா, ரெண்டு பேரும் இறந்தார்கள்.
விசாரித்த போது கடன் தொல்லைன்னு சொல்லி பத்திரிகையிலே நான் படித்தேன். மேலே உலகத்தில் அநேக மக்கள் ஐஸ்வர்யவான்கள், படிப்பாளிகள், ஞானிகள் எல்லாம் இப்படிப்பட்ட, அதாவது பூமியிலே சந்தோஷம் இல்லாத, சமாதானம் இல்லாமல் அப்படி போகிறார்கள். ஆனால் நமக்கோ பாருங்க, ஒன்றுமில்லாத நமக்கு ஆண்டவர் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆறுதல், மரணப்படுக்கை இருந்தாலும் மகிழ்ச்சியோடு எதிர்பார்ப்போடு நம்முடைய ஜீவன் போனதும் நம்முடைய சொந்த தேசம், சொந்த தேசத்தில் போய் அவரோடு இணைந்து அவரோடு அவருடைய முழுமையான நாம் இச்சித்த வாஞ்சித்த எல்லா அந்த காரியங்களும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் கிருபையாய் நம்முடைய சாமர்த்தியத்தினாலோ ஒன்று அல்ல, தேவனுடைய அன்பினால, கிருபையினால, இரக்கத்தினால ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு கடந்து போகிறது ஒரு மேலான ஒரு பாக்கியம். அருமையானவர்களே, இந்த பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே இருக்கிற அன்பு சகோதரன் ஜஸ்டின் எபனீசர் அவர்களும் நமக்கு அருமையான நல்ல செய்திகளை கொடுக்கிறார்கள். அதை நீங்கள் கேட்டு பயன்பெறுங்கள். கடந்த நாளில் அந்த சாம் டேனியல் அவர்கள் பேசும்போது வருகை குறித்தும் உலகத்தின் முடிவை குறித்தும் சில எடுத்துக்காட்டான காரியங்களை, சிலருக்கு அன்றைக்கு ஒரு மரணம் இருந்தது, இன்னும் வேறு சில அவசரம் இருந்ததுனால நீங்கள் சோத்திரம் போக வேண்டிய சூழ்நிலை போகல, தப்பு கிடையாது. ஆனாலும் அந்த காரியங்களை நாம் கேட்கும்போது அது நமக்கு மிக, அதாவது பாருங்கள், என்றைக்காவது ஒரு நாள் இந்த பூமியை விட்டு நான் போக வேண்டியது தான். அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆகவே வரும் நாட்களில் நீங்கள் எல்லாம் அதை ஏற்றுக்கொண்டு நல்ல ஊழியக்காரர்களாய் மாற வேண்டும். நல்ல நல்ல ஆவிக்குரியவர்களாய், ஊழியக்காரர்களாய், அநேகரை ஆதாயப்படுத்துகிற நல்ல கருவிகளாய் நீங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்ற சிந்தையோடு நான் கர்த்தருக்குள்ளே கர்த்தரை ஆராதிப்போம். வருகிற ஜனவரி இந்த டிசம்பர் மாதத்தில் 11, 12 ஆகிய நாட்களிலே பாஸ்டர் சேம்குமார் அவர்கள் வந்து கர்த்தருடைய வருகை குறித்தும் வருகையில் நடக்கிற காரியங்கள் குறித்தும் நம்மோடு பேசுவதாக, அது சபையில் வைத்து சார்ட்டு போட்டு காட்டி பேசுவதாய் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர் எனக்கு ஆண்டவரை குறித்து அறிவித்து என்னை கிறிஸ்துவின் பாதையில் நடத்தினவருடைய ஒரு மகன் இன்றைக்கு நல்ல பெரிய ஆயிரக்கணக்கான மக்களுக்கு கூடக்கூடிய ஒரு சபையில் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற அந்த சகோதரன் வந்து நமக்கு செய்தி கொடுக்க இருக்கிறார். நீங்கள் ஜெபத்தோடு இருங்க. அதை கண்டிப்பாக அந்த தருணத்தை விடாதபடிக்கு அதை கேட்டு பயன்பெறுங்கள். தொடர்ந்து நமக்கு கன்வென்ஷனுக்காக ஜெபியுங்கள். அந்த கன்வென்ஷனும் அது அவர்களே மக்களை கொண்டு வந்து அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவித்து, அதாவது எந்த ஆதாயத்தையும் எதிர்பாராதபடி பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்தக்கூடிய ஒரு கூட்டாய்மையில் உள்ளவர்கள். ஆகவே இந்த காரியங்களுக்கு நீங்கள் எல்லாரும் நீங்களே முன் நின்று நீங்களே பொறுப்போடு உணர்வோடு இந்த காரியங்களை செய்யும்போது அதனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கே கிடைக்கும். ஆகவே எல்லாரும் ஜெபம் செய்யுங்கள், ஆத்தும ஆதாயம் பண்ணுங்கள், ஆண்டவருக்காக இந்த பூமியிலே தங்களை கொடுத்து வாழுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது தேவ செய்தியை நாம் கேட்போம்.